ஐயோ கொஞ்சம் போங்க, சீக்கிரம் போங்க.
என்னம்மா இது? யாரம்மா நீங்க? எங்க போற?
ஐயோ போங்க சொல்றேன், நீங்க போங்க. ஐயோ கொஞ்சம் போங்களேன் சீக்கிரமா. ஐயோ ஐயோ சீக்கிரம் போங்களே, போங்க, சீக்கிரம் போங்களே. ஐயோ ஐயோ சீக்கிரம் போங்களே. ஐயோ பயமா இருக்கே, சீக்கிரம் போங்களே. ஐயோ சீக்கிரம் போங்க. ஐயோ ஐயோ அப்பாடி, இனி நீங்க போலாம்.
ஓ, என்னம்மா இதெல்லாம்? நீ பாட்டுல சைக்கிள்ல ஏறி உட்காரதும், சீக்கிரமா போங்கிறதும், திரும்பி பார்க்காதங்கிறதும், நிறுத்த சொல்றதும், இறங்குறதும், என்ன இதெல்லாம்?
சரிதான் போங்க. எங்க தொல்லை எங்களுக்கு.
என்னது?
எவனோ ஆபீசரா அப்பா வீட்டு ஆஸ்தியெல்லாம் போற மாதிரி விறகு வெட்டக்கூடாதுங்கிறான். புடிச்சிட்டு போயிடுவானா, அரெஸ்ட் பண்ணிடுவானா.
ஆமா, நீ அந்த ஆபீசரை பாத்துருக்கிறியா?
நான் பாக்கல, சொன்னாங்க. இவ்வளோ உயரமா கருப்பா தடியா எரும மாடு மாதிரி இருப்பானா.
அப்ப அசிங்கமா இருப்பான்.
அவன் மட்டும் என் கண்ணுல பட்டு இருக்கணும்.
என்ன செஞ்சிருப்ப? அப்பேற்பட்டவன் அங்க இருந்திருக்கணும், ஏன் ஓடி வந்துட்ட?
விறக பறிச்சு போனதான்.
ஓஹோ, அப்படின்னா விறக வீட்டுல போட்டு வந்துரு.
ஓ வரேன், அவன் வந்தா இருக்க சொல்லுங்க.
ம். ஏ பொண்ணு, இங்க வா.
யோ என்னையாதே பொண்ணு இல்லைங்கிற?
அப்ப நீ பொண்ணு இல்லையா?
எனக்கும் ஒரு பேர் இருக்கு.
ஆஹா, உனக்கும் பேர் இருக்கா? எனக்கு தெரியாது, நீ என்கிட்ட சொல்லவே இல்லையா?
நீ என்ன கேட்டியா?
சரி, இப்ப கேக்குற சொல்ல.
என் பேரு சந்திரா.
ஆஹா, உன் மூஞ்சி மாதிரி இருக்கு. அப்படின்னா உன் மூஞ்சி சந்திரபிம்ப மாதிரி இருக்கு.
ஐயா.
<laughs>